குளிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கும் கீழேருந்து மேல் நோக்கி குளிச்சுட்டு கடைசியாக தலையில் தண்ணி ஊற்றணும். ஆவி பிடிக்கிறது வந்து இப்போ நுணா இலை எடுத்துக்கலாம், அல்லது சில பகுதியில் மஞ்சனத்தி இலைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நொச்சி இலை எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து தண்ணியில் போட்டு அதோடு வந்து உப்புக்கள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு, மிளகு வந்துட்டு ஒரு 5000 மிளகுகளை வந்து லேசாக அப்படியே தட்டி போட்டுட்டு, அதே போல் சிலர் வந்து செங்கல் உள்ளே போட்டு இந்த மூலிகையெல்லாம் போட்டு. யோக மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் இந்த சைனசிட்டிஸ், தமிழில் வந்து நீர்க்கோவை அப்படின்னு சொல்கிறோம். தலையில் கோர்த்திருக்கக்கூடிய நீர், அதோட நுரையீரலில் கோர்த்திருக்கக்கூடிய சளி, அதுக்கு பேர் தான் சைனசிட்டிஸ். அப்போது வந்துட்டு இந்த சைனசிட்டிஸ் ஏன் வருது, அது வந்து வராமல் வந்து நாம் எப்படி வந்து நம்மளை காத்துக்கலாம், வந்துட்டாக்கி எளிமையாக எப்படி வீட்டில் வந்து பார்த்துக்கலாம், அதனையும் தாண்டி வரும்போது எப்படி மருத்துவம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த சைனசிட்டிஸ் அப்படின்றது வந்து நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய உஷ்ணம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கடல் தண்ணி இருக்குது, அது மேலே ஆவியாக போய் மீண்டும் மழையாக வந்துட்டு நமக்கு பொழியுது. அப்போது வந்து நிறையா வந்து குளம் குட்டைகளில் வந்து நீர் இருக்குது, அது மேலே ஆவியாக போயிடுது, போயிட்டு திரும்ப வந்து அந்த பகுதியில் வந்து மழைப்பொழிவாக வந்து வருது. அதே போல் நம்முடைய உடம்புல ஏற்படக்கூடிய உஷ்ணம் ஆவியாக போகுது, அதில் சில பகுதி வந்து மேல் நோக்கி நம்முடைய தலையை நோக்கி போகுது. அப்போ அப்படி போகும்போது அது வந்து அங்கே நீராக வந்து தலைக்குள்ளே கோர்த்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து குளிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கும் கீழேருந்து மேல் நோக்கி குளிச்சுட்டு கடைசியாக தலையில் தண்ணி ஊற்றணும். அப்படிங்கும்போது உடம்புல உள்ள சூடு எல்லாம் வந்துட்டு வெளியே போயிடும். ஆனால் இப்போ நேரடியாக நம்ம வந்து ஷவரு அந்த மாதிரிலாம் பயன்படுத்தி நேரடியாக மேலே இருந்து கீழே குளிச்சுட்டு வரோம். இந்த குளியல் முறையில் வந்து நாம் வந்து மாற்றம் கொண்டு வந்துட்டோம். அந்த குளியல் முறையில் வந்து மாற்றம் கொண்டு வரும்போது உடம்புல இருக்கக்கூடிய அந்த நீர் வந்து வெளியே போக மாட்டேங்குது, தலையில் இருக்க நீர். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வாரத்துக்கு 2 நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்றது ஒரு வரைமுறை வந்து நம்முடைய பாரம்பரிய முறை இருக்குது. ஆனால் அந்த பாரம்பரிய முறையை வந்து இப்போ கடைபிடிக்காமல் இருக்கும். இப்போ வாரத்துக்கு 2 நாளைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னாக்கும் இந்த தலையில் வந்து நீர் கோர்க்கக்கூடிய விஷயம் வந்துட்டு இல்லாமல் போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ குளித்த உடனே தோட்டிட்டு முன்னாடி சாம்பிராணி புகை போடுவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த நீர் தன்மையெல்லாம் வந்து முடியில் இருக்கக்கூடிய நீர்லாம் வந்துட்டு வெளியே வந்துடும். அதே போல் வெயிலில் வந்து தலையை வந்து காய வைப்பாங்க. இப்போ எல்லாம் வந்து அலுவலக பணிகளுக்கு போகிறதுனால வந்து வெள்ளனாவே வந்து தலைக்கு குளிக்கிறவங்க குளிச்சிடுறாங்க, சரியாக தோட்ட மாட்டுறாங்க. அப்படின்னாக்க ஃபேனில் காய வச்சுட்டு இல்லைன்னா ஹீட்ரு வச்சு தலைமுடியை காய வச்சுட்டு டக்குன்னு வந்து வேலைக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த மேலோட்டமாக இருக்கக்கூடிய நீர் வந்து தலைக்குள்ளே வந்துட்டு போயிடுது. இப்போ இந்த மாதிரி பல வழிகளில் வந்துட்டு நீர் வந்து தலைக்குள்ளே போய் கோர்த்துக்குது. அது வந்து மூக்கு வழியாக வந்து வெளியே வருது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க இந்த டஸ்ட்டு அலர்ஜி, தூசியினால் ஏற்படக்கூடிய ஒவ்வாமை, அதே போல் ரசாயன கலவை மிகுந்த இடங்கள்ல, இல்லை ரசாயன தொழிற்சாலைகள் இருக்கலாம், அல்லது வந்துட்டு அதிகமாக ஃபேக்ட்ரி இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் ஒவ்வாமை ஏற்படுது. அந்த ஒவ்வாமை வழியாகவும் வந்துட்டு அடிக்கடி வந்து மூக்கில் வந்துட்டு நீர் வர ஆரம்பிக்குது. அப்போ வந்து தும்மல் வந்து அதிகமாக வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த தலையில் நீர் கோர்த்துக்கூடிய நபர்களுக்கு வந்து தும்மல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகளை கொடுக்குது. பொது வெளியில் வந்து சிலரால் வந்துட்டு இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா அதுக்கு அடிக்கடி வந்து தும்மல் வந்துக்கிட்டே இருந்துச்சுனாக்கா அது வந்து ஒரு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு கஷ்டமாக இருக்குது, அன்ஈசி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால வந்துட்டு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கும் வாரத்துக்கு 2 முறை ஆண்கள்னாக்கும் இப்போ வந்துட்டு புதன்கிழமையும் சனிக்கிழமையும், பெண்கள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, இந்த நாட்களில் வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது அப்படின்ற ஒரு பழக்கத்தை வந்து நாம் வந்து கொண்டு வந்துடணும். அப்படி அந்த பழக்கத்தை நாம் வந்து கொண்டு வந்துடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து இந்த சைனசிட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை வந்துட்டு இல்லாமல் இருக்கும். அதே போல் அடிப்படையில் வந்து ஆவி பிடிக்கிறத வந்து நாம் வந்துட்டு இந்த ஸ்டீம் பாத் ஆங்கிலத்தில் சொல்கிறோம், தமிழில் வந்து ஆவி பிடித்தல் அல்லது வேது பிடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு 2 சொல்லாடல் இருக்குது நம்ம தமிழகத்தில். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அந்த ஆவி பிடிக்கிறது வந்து இப்போ நுணா இலை எடுத்துக்கலாம், அல்லது சில பகுதியில் மஞ்சனத்தி இலைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நொச்சி இலை எடுத்துக்கலாம், தும்ப இலை எடுத்துக்கலாம், குப்பைமேனி இலை எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது ஒரு இலையை எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து தண்ணியில் போட்டு அதோடு வந்து உப்புக்கள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு, மிளகு வந்துட்டு ஒரு 5000 மிளகுகளை வந்து லேசாக அப்படியே தட்டி போட்டுட்டு, மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் கரண்டி அளவுக்கு போட்டு, போதிய அளவு தண்ணி வச்சு அதை மேலே வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சு எளிமையாக நாம் வழக்கமாக வந்து எப்படி வந்துட்டு ஆவி பிடிப்போமோ அதை வச்சு நாம் வந்து ஆவி பிடிக்கலாம். அதே போல் சிலர் வந்து செங்கல் உள்ளே போட்டு இந்த மூலிகையெல்லாம் போட்டு ஆவி பிடிப்பாங்க. இந்த மாதிரி பிடிச்சு வரும்போது நம்முடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த நீர் வந்துட்டு மூக்கு வழியாகவும் பிற பகுதிகள் வழியாகவும் வந்துட்டு நமக்கு வந்து அந்த நீர் வந்து வெளியேறிடும். அப்படி வெளியேறும்போது இந்த சைனசிட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து நம்ம வெளியே வந்துடலாம். அதே போல் வந்து நாள்பட்டு இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து இருக்குது, 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் அப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதற்கான பாரம்பரிய மருத்துவத்தை வந்துட்டு நாம் வந்து எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது வந்துட்டு ஒரு நாள்லேருந்து ஒரு 3 நாட்கள் வந்து இதுக்காக புற மருத்துவத்தை எடுத்துகிட்டு அதன் பிறகு வந்து அதிகபட்சமாக வந்துட்டு ஒரு 2 மாதம் வந்துட்டு உள் மருந்தாக எடுத்துக்கிட்டாக்கும் வந்துட்டு இந்த சைனசிட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை வந்துட்டு முடிவுக்கு வந்துடும். அப்போ நம்ம அடிப்படையில் வந்து மாற்றம் கொண்டு வரணும். அப்போ அடிப்படையில் வந்துட்டு குளித்தலில் முதல்ல வந்து மாற்றம் கொண்டு வரணும், எண்ணெய் தேய்க்கிறதுல வந்து மாற்றம் கொண்டு வரணும். அது மாதிரி வேர்வை வந்துட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் உடனே வந்து தலையை தோற்றுறதுக்கான முயற்சி வந்து எடுக்கணும். ஈர தலையோடு வந்துட்டு போகிறத வந்து நிறுத்தணும். இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தாக்க இந்த பிரச்சனையை வந்துட்டு நமக்குள்ளே எப்போவுமே வராமல் தடுக்கப்பட்டுரும். மேலும் இது போன்ற ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.